ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த உட்கார்ற இடத்துல இந்த வால் எலும்புல பெயினாகவே இருக்குது டாக்டர், என்னால் நார்மலாக பஸ்ஸில் ட்ராவல் பண்ண முடியல, ரொம்ப நேரம் உட்கார முடியல டாக்டர், பயங்கர பெயினாக இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. இதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா காக்சிடைனியான்னு சொல்லுவோம். இது எப்படி வரும் அப்படிங்கிறத நான் டீட்டெயிலாக சொல்கிறேன் பாருங்க. இந்த காக்சிடைனியாங்கிற கண்டிஷன் மோஸ்ட் காமன்லி பார்த்தீங்கன்னா பேஷண்ட்டு டபார்னு சொல்லிட்டு கீழே உட்காந்துட்டாங்க, இல்லை வந்து கீழே விழுந்துட்டாங்கன்ற போது தான் அதிகமாக வரும். ஏன் அப்படின்னா இந்த போன் இருக்கு இல்லையா, இப்படியே அழகாக வளைஞ்சு வரணுங்க. இது சம்டைம் வந்து டிஸ்லொகேஷன் ஆகுது, இந்த பக்கமாக வருது, இல்லை இந்த பக்கம் நான் வருது. இது வந்து அப்படியே கொக்கி மாதிரி இருக்கும் இல்லையா, இது இந்த கொக்கியோட கர்வேச்சர் இன்னும் அதிகமாக போயிடுது, இந்த எலும்பு அப்படியே மடங்கிடுறது. அந்த ப்ரெஷர்னால ஃபுல் பாடியோட ப்ரெஷரும் வருது. கீழே போய் அப்படியே உட்காந்துட்டாங்க அப்படின்னா சதக்குன்னு அப்போ வந்து இந்த இடத்துல வந்து போனில் ப்ளஸ் இதை சுற்றி வந்து நிறைய தசைகள் லிகமெண்ட் நிறைய இருக்குங்க. ஸோ அந்த லிகமெண்ட்ஸ் எல்லாமே டேமேஜ் ஆகிறதுனால கூட இந்த கண்டிஷன் வரலாம். இந்த இடத்துல விழுந்தா மட்டும்தான் பெயின் வரணுங்கிறது கிடையாதுங்க. ரொம்ப நேரம் நீங்கள் இங்கே ப்ரெஷர் போட்டு உட்காந்துட்டே இருக்கீங்க அப்படின்னா கூட இந்த சுற்றி இருக்கக்கூடிய தசைகள் ஸ்ட்ரெயின் ஆகிறதுனால கூட, ஸ்பெஷலி IT people work பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப நேரம் 8 hours 9 hours 12 hours கூட ஒர்க் பண்ணுறவங்க நிறைய பேர் என்கிட்ட வந்து இந்த பெயின் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா அதை வந்து கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். நீங்கள் வந்து ஒரு மணி நேரத்துக்கு ஒரு டைம் 10 minutes வந்து வாக் போகிறது, கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்கறது உங்கள் பாடிக்கு, ஐக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க. இப்போது இந்த இடத்துல இருக்கக்கூடிய சுற்றில பார்த்தீங்கன்னா நிறைய தசைகள் அமைஞ்சிருக்கும். இந்த தசைகளை நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணுறது மூலமாக, இதுக்கு ப்ரெஷர் கொடுக்காம இருக்கிறது மூலமாக இதை வந்து ஒரு 2 months பீரியடில் நல்லாவே பெயின் வந்து கம்ப்ளீட்டாக இருந்த இடம் தெரியாமலே போக வைக்க முடியும். ப்ராப்பர் ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் வேணும். அதே போல் இங்கே அதிகமாக ப்ரெஷர் கொடுத்து லாங் சிட்டிங்கில் உட்காரவே கூடாது. ஸ்பெஷலி நீங்கள் வந்து கம்ப்யூட்டர் ஒர்க் பண்ணுறீங்க, இல்லை ஐடி ஃபீல்டில் இருக்கீங்க, லாங் சிட்டிங் உட்காந்துட்டே இருக்கும்போது இந்த இடத்துல ஏற்படக்கூடிய ப்ரெஷர்னாலையும் நிறைய பேஷண்ட்டுக்கு பெயின் சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து அதிக நேரம் உட்காராமல் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் டோனட் பில்லோ வாங்கி யூஸ் பண்ணுங்கள். நான் இமேஜஸில் காமிக்கிறேன் பாருங்கள். அந்த மாதிரி ரவுண்டாக குஷன் இருக்கிற பில்லோ வந்து யூஸ் பண்ணும்போது இந்த இடத்துல உங்களுக்கு வந்து ப்ரெஷர் அதிகமாக இருக்காது. பட் அதையே நீங்கள் வந்து பழக்கப்படுத்திக்க கூடாது. ஒரு எமர்ஜென்சிக்கு நீங்கள் அதை யூஸ் பண்ணலாம். ஆனால் வந்து இந்த ப்ராப்ளத்தை கம்ப்ளீட்டாக வந்து ரெக்டிஃபை பண்ணணும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்குது, உங்களுக்கு ஆன்லைனில் கன்சல்டேஷன் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கீழே வர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு தேவையான எக்ஸசைஸ் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். ஏன்னா இதுக்கு வந்து எந்த மசில் வந்து வீக்காக இருக்குங்கிறத பார்க்கணும், போனில் வந்து ஃப்ராக்சர் இருக்கா, டிஸ்லொகேஷன் இருக்கா, இந்த டீட்டெயில் எல்லாமே நமக்கு தெரியும் போது தான் அதுக்கேற்ற மாதிரி நம்ம எக்ஸசைஸ் சொல்லிக் கொடுக்க முடியும். ஏதாவது டவுட் இருக்குன்னா கீழே கமெண்ட்ஸில் போடுங்க. கீழே இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி ஆன்லைனில் அப்பாயின்மெண்ட்டும் எடுத்துக்கலாம். Thank you.